நான் அந்த ஐயா டாக்டர் படத்தில் வந்து வளவலன்னு பேசுகிறேன்னு நினச்சிக்கிறாதீங்க.
இல்ல இல்ல, இவங்க உங்களை பேசுங்க பேசுங்கன்னு சொன்னாங்க, அப்பயே தெரியும் எங்களுக்கு. நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்லை, டாக்டர் படத்தில் நடிக்கும்போது உண்மையிலே நான் சிவகார்த்திகேயன் தம்பியை பற்றி இதில் சொல்லி ஆகணும். ஒரு கதாநாயகன்ட்ட நான் நெருங்கி பழகுனது, ரொம்ப நெருக்கமாக நம்ம மனசு விட்டு பேசுவோம்ல, அப்படி பழகுனது டாக்டர் படத்தில் தான். நாங்களாம் எங்களை சாப்பிட கூட்டிகிட்டு போவாங்க, எனக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னுட்டு. அப்போ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. ஐயா, இதை பப்ளிக்காக சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன், எச்சி ஐஸ்கிரீம் ஆயிட்டு. அவிய என்னோட ஐஸ்கிரீம்லேருந்து எடுத்து சாப்பிடும்போது, ஐயா அது எச்சின்னு. ஏக்கா அதனால என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டாரு. அன்னைக்கு என் மனசுக்குள்ளே அவர் ரொம்ப நின்றுட்டார். ஒரு பேட்டியில் எனக்கு தீபாக்காவை பிடிக்கும்ட்டு, எல்லாரும் கதாநாயகியை தானே பிடிக்கும்னு சொல்லுவாங்க, தீபாக்காவை பிடிக்கும்னு சொல்லிட்டாங்க. என்னால் உண்மையிலே நான் லைஃப் லாங் வந்து, ஆமாம், லைஃப் லாங் மறக்கவே மாட்டேம்மா.
ஓ my God.
இப்போ எல்லாருமே நம்ம வந்து ரம்யாவுக்கு தான் thank பண்ணோம்.